தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கியமான அறிக்கையை குறித்து தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்களுடைய கண்ணீர் வணக்க காணொலி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டிருக்க அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, திரைப்பட இயக்குனர் ஆக சிறந்த குணச்சித்திர நடிகர், என் மீது பேரன்பும் பெரும் பற்றும் கொண்ட என் உயிருக்கினிய சகோதரர் மாரிமுத்து அவர்கள் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்து விட்டார் எனும் செய்தியறிந்து பேரதிர்ச்சியும் பெரும் மனவேதனையும் அடைந்தேன். தேவர் மகன் திரைப்படம் வெளிவந்தபோது சென்னை உதயம் திரையரங்கத்தின் வாசலில் அண்ணன் அறிவுமதி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு முதன் முதலாக சகோதரர் மாரிமுத்துவை சந்தித்த அந்த இரவில் பார்த்து முடித்த பிறகு தேவர் மகன் திரைப்படம் எங்கள் இருவருக்குள்ளும் ஏற்படுத்திய தாக்கம் குறித்து கோடம்பாக்கம் வரை விடிய விடிய பேசி நடந்த அந்த நினைவுகள் இன்றும் பசுமையாக என் மனதில் நெஞ்சில் நிழலாடுகிறது. நான் இயக்கிய முதல் படமான பாஞ்சாலங்குறிச்சியில் உதவி இயக்குநராக சிறப்புற பணியாற்றியவர், தீவிரமான இலக்கிய வாசிப்பாளர், ஓவியம் தீட்டுவது போல மிக அழகாக எழுதக்கூடிய திறமை பெற்றவர். உதவி இயக்குநர்களாக பல படங்களில் பணியாற்றிய போதும் நடிப்பின் மீதும் தீரா காதல் கொண்டவர். நடிப்பில் அவருக்கு உரித்தான கம்பீரமான உடல் மொழியும் மதுரை வட்டார வழக்கும் அவருக்கென்று தனித்த அடையாளத்தை பெற்று தந்தது. இளமை காலத்தில் கிடைக்கப்பெறாத வாய்ப்புகள் எல்லாம் தமது அளப்பரிய கலைத்திறமையின் மூலம் விடாமுயற்சியின் மூலம் 50 வயதுகளுக்கு பிறகு பெற்று சின்னத்திரை வெள்ளித்திரை என்று அடுத்தடுத்து வந்த வாய்ப்புகளை தவறவிடாது அதற்கென இரவு பகலாக கடும் உழைப்பினை செலுத்தியவர். அவரது அசாத்தியமான உழைப்பு கலையின் மீதான அவர் கொண்டிருந்த ஈடுபாட்டிற்கான சான்றே போதும். உடல் நலத்தை கவனிக்காத உழைத்த அவருடைய உயிரே பறித்து விட்டதை ஏற்கவே முடியவில்லை. அவருடைய திரைக்கலை ஆற்றலை முழுவதுமாக பயன்படுத்த முடியாமல் போனது தமிழ் கலைத்துறைக்கு மிகப்பெரிய இழப்பே ஆகும். எதிர்நீச்சல் தொடரில் ஆதி குணசேகரனாக வாழ்ந்து தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் சென்று சேர்ந்த அவருடைய புகழ் உச்சத்திற்கு சென்று கொண்டிருந்த காலகட்டத்தில் அப்பா மணிவண்ணன் போல பன்முக திறன் கொண்ட கலைஞராக மென்மேலும் மிளிர்வார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் அவருடைய திடீர் மறைவு தாங்க முடியாத துயரத்தை அளிக்கிறது. நான் அரசியல் துறைக்கு வந்துவிட்ட பிறகும் பல நேர்காணல்களில் என் மீதான பேரன்பினை எவ்வித தயக்கமுமின்றி வெளிப்படுத்திய அவரது மறைவு தனிப்பட்ட முறையில் எனக்கு ஏற்பட்ட பேரிழப்பாகும். அன்பு சகோதரர் மாரிமுத்துவின் குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் திரைத்துறை நண்பர்களுக்கும் எனது ஆறுதலை தெரிவித்து இப்பெரும் துயரில் பங்கெடுக்கிறேன். சகோதரர் மாரிமுத்து அவர்களுக்கு கண்ணீர் வணக்கம் என அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்காரு. நம்முடைய சேனல் சார்பாகவும் அவருக்கு கண்ணீர் வணக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.